நீங்கள் ராகுவை போய், அதாவது துர்க்கையை போய் செவ்வாயும் வெள்ளியும் பார்வதி போய் கும்பிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழ தீபம் போட்டு வீடு அமையும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை கும்பிடணும். அப்புறம் அந்த செவ்வாய்க்கிழமை துர்க்கையை கும்பிடும்போதே முருகருக்கும் ஒரு முளை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க, வீடு அமையும். திலகா வாங்க, ரொம்ப பிஸியோ? இப்போ தான் மாலதி வந்துட்டு போனாங்க, உங்களை கேட்டாங்க, விசாரித்தாங்க. டயர்டாக இருக்குங்கம்மா, நான் போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. நன்றிம்மா, நன்றி. கௌரி செ சென்னைனாக்கா சிறுவாபுரி முருகனை போய் கும்பிடுங்க. நான் சீக்கிரம் வீடு கட்டணும், எனக்கு அந்த யோகத்தை கொடு, உனக்கு நான் வேட்டி சாத்தி ரோஜா மாலை சாத்துதேன் அன்னு வேண்டிக்கோங்க, நடக்கும். கௌரி சிறுவாபுரி முருகனை ஒரு அஞ்சு தடவை போய் சிறுவா சிறுவாபுரி முருகனை கும்பிடுங்க, நீங்கள் கேட்கறது கிடைக்கும். மக நட்சத்திரம் சிம்ம ராசியே இப்போ குரு பார்க்காரு. என் வீடு என் உலகம் வந்து சிம்ம ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்லது நடக்கும். நீங்கள் உங்கள் முயற்சிகளை தொடங்குங்க. அதோட பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பையன் பேர நட்சத்திரம் சொல்லி திருமண பிராப்தின்னு அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க. நீங்கள் செய்கிறதுக்குள்ளே அமைஞ்சிரும். மேரேஜ் எட்டு ரெண்டு பத்து பதினொன்று பன்னெண்டு எட்டு இருபது இருபத்தொன்று முப்பது முப்பது முப்பத்தேழு ஏழு மூணு பத்து ஒன்று.
ஒன்றுங்கும்போது சிவன் வராரு. பைரவருக்கே செய்யுங்க. சிவனுடைய அம்சம்தான் பைரவர். பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி மாலை சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதக குறிப்பையும் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். சுவாமி பாதத்தில் வச்சு திருமண பிராப்தின்னு அர்ச்சகருக்கு அஞ்சு பத்து கொடுங்க. நல்ல திவ்யமாக செஞ்சு தருவாங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை கும்பிடுங்க, அதுக்குள்ளேயே வந்துடும். சரி, நீங்கள் காளி கோயிலுக்கு போங்க. மீனராசி உத்திரட்டாதியே நீங்கள் காளி கோயிலுக்கு போங்க. செவ்வாயும் வெள்ளியும் காளி கோயிலுக்கு போய் காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வைங்க. பிரகாரம் சுற்றி கும்பிட்டுட்டு வந்து அர்ச்சகர்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை கேட்டு தர சொல்லுங்கள். அதை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை பெட்ரூமில் வைங்க. இல்லை சுவாமி ரூம்லேயே வைங்க எலுமிச்சம்பழத்தை. வீட்டில் காஞ்சி போன இஞ்சி இருக்குதுங்களா? காஞ்சி போன இஞ்சி அதை வீட்டில் மூலை மூலைக்கு போட்டு வைங்க. பீரோ மேலே, செல்ஃபு மேலே அப்படி போட்டு வைங்க காஞ்சி போன இஞ்சியை. உங்கள் கழுத்தில் ஒரு துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி கழுத்தில் மாட்டிக்கோங்க. உங்கள் மாமியை உங்களை அப்படி கையெடுத்து கும்பிடும், தன்னால் அடங்கிரும். காஞ்சி போன இஞ்சின்னு யாரும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. வீட்டில் பீரோ மேலே செல்ஃபு மேலெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா குடும்பத்தில் சண்டை வராது.